அரசுக்கு எதிரான விமர்சனம் என்கிற அடிப்படையில் மட்டுமே போன்ற பிரச்சனைகளை சிலர் கையில் எடுக்கிறார்கள் வெளியே நிற்கிற சில கட்சிகளை உள்ளே இழுப்பதற்காக அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி என்று ஆசை காட்டுகிறார் அந்த கட்சியின் விருப்பத்திற்கு மாறாக அமித்ஷா தம் விருப்பம் போல் கருத்துக்களை சொல்லி வருகிறார் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கேட்டு போராடுவது அவசியமானது ஆனால் அது அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக இருந்தால் அது பாதிக்கப்பட்டோருக்கு பயன் தராது திமுக அரசுக்கு எதிரான விமர்சனம் என்கிற அடிப்படையில் மட்டுமே இதுபோன்ற பிரச்சனைகளை சிலர் கையில் எடுக்கிறார்கள் உண்மையிலேயே பாதிக்கப்படுகிறவர்கள் பக்கம் நின்று தொடர்ந்து போராடுகிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நாங்கள் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம் நான் தான் தொடக்கத்திலிருந்தே சொல்லியிருக்கிறேன் சொல்லிக் கொண்டு வருகிறேன் அது பொருந்தா கூட்டணி கொள்கை அளவில் மட்டுமல்ல செயலளவிலும் கூட அவர்களால் இணக்கமாக ஒருங்கிணைந்து செயல்பட முடியாத அளவுக்கு அவர்களுக்கு இடையில இடைவெளி இருக்கிறது வெளியே நிற்கிற சில கட்சிகளை உள்ளே இழுப்பதற்காக அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி என்று ஆசை காட்டுகிறார் அதிமுக தமிழகத்தில் ஒரு வலுவான கட்சி ஆண்ட கட்சி ஆனால் அந்த கட்சியின் விருப்பத்திற்கு மாறாக அமித்ஷா தம் விருப்பம் போல் கருத்துக்களை சொல்லி வருகிறார் அதிமுகவின் முன்னணி தலைவர்கள் ஒன்று கூடி அதிகாரபூர்வமான எந்த அறிவிப்பையும் இதுவரையில் வெளியிடவில்லை அதிமுக தரப்பிலிருந்து கூட்டணி ஆட்சி என்று தான் அது அதிகாரபூர்வமானது அமித்ஷா கொண்டிருக்கிற வகையில் அதிமுகவை அவர் ஒரு கிள்ளுக்கிரையாக கருதுகிறார் என்று மட்டுமே உணர முடியும் இணையமைச்சர் திமுக கூட்டணி அது அவருடைய ஆசையாக இருக்கலாம் அவருடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறுவதற்கு தமிழ்நாடு இடம் கொடுக்காது